வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழில் ரொம்பவும் இளம் வயது serial நடிகை ஒருத்தங்க மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைஞர் தொலைக்காட்சியில் கௌரின்ற serial இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகுது. இந்த சீரியலில் gauri கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோயினாக நடிக்கிறவங்க தான் nandini அவங்க. கலைஞர் தொலைக்காட்சியிலேயே நம்பர் ஒன் சீரியலாக இந்த serial டிஆர்பிலையுமே இடம் பிடிச்சிருக்கு. இந்த serial நடிகை தான் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. gauri serial தான் இவங்களோட முதல் serial. முதல் சீரியல்லே இவங்களுக்கு ஹீரோயின் ஆகிற வாய்ப்பு கூட கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த நிலையில் இவங்க இப்போது மறைந்த செய்தி ரசிகர்களிடையும் சின்னத்திரை கலைஞர்களிடையுமே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவங்களோட மறைவு செய்தி தான் இப்போது வெளியே இருக்குது. ஆனால் இவங்க எப்படி மறைந்தாங்க என்னன்ற முழு விவரம் நமக்கு இன்னும் கிடைக்கல. கண்டிப்பாக nandini அவங்களோட குடும்பத்திற்கு இது ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். பல பிரபலங்களுமே இப்போது nandini அவங்களுக்கு தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களுமே எங்களோட இரங்கல்களை மற்றும் அவங்களோட குடும்பத்திற்கு ஆதரவுகளையுமே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.